ஜெய் வாராகி ஜெய் ஜெய் வாராகி நம்ம டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பெல் பட்டனை அழுத்துங்க அன்பு நேயர்களே ஜூன் மாத ராசி பலன்கள் ஜூன் மாதம் குரு பயிற்சி நடைபெற்று அடுத்து வரக்கூடிய முதல் மாதம் இந்த ஜூன் மாதம் போன மாதம் மே மாதம் ஒன்றாம் தேதி என்ற தினம் குரு பயிற்சி அற்புதமான முறையில் உலகம் முழுவதும் இந்த பிரபஞ்சத்திற்கே ஒரு நன்மை செய்யக்கூடிய ஒரு பயிற்சியாக இந்த உலகத்துக்கு நாம் வாழக்கூடிய இந்த பூமிங்கிற அந்த பூமி பந்திற்கே கூட அந்த குரு பயிற்சி அவ்வளவு ஒரு நன்மை தான் உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே அந்த குரு பயிற்சி விழா அவ்வளோ சிறப்பாக நடைபெற்றது உலகம் முழு முழுவதும் வாழக்கூடிய என்னுடைய அன்பு பக்தர்கள் எல்லாரும் அந்த குரு பயிற்சி யாகத்திலே பங்கு கொண்டீர்கள் கலந்துட்டீங்க ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ரொம்ப சிறப்பான முறையில் அந்த குரு பயிற்சி நடைபெற்று அதுக்கு அடுத்து வரக்கூடிய முதல் மாதம் ஜூன் மாதம் இந்த ஜூன் மாதத்தில் நிறைய மாற்றங்கள் நிகழப்போகுது கிரக அமைப்புகளை பொறுத்தவரையிலே ஆதித்யாதி நவகிரகங்களிலே முதன்மையான கிரகம் தலைமை பொறுப்பேற்கக்கூடிய சூரியன் பதினைந்து நாட்கள் எங்கே இருக்க போகிறாருனாக்கா ரிஷபத்தில் சூரியனோடு இணைகிறார் ஜூன் மாதம் பதினஞ்சு தேதி வரையிலுமே கூட சூரிய பகவான் குரு சூரியன் தொடர்பு அந்த குரு சூரியன் தொடர்பு இருக்கின்ற காரணத்தினாலே இப்போ நிறைய நம்ம இப்போ பாரத தேசம்னு எடுத்துக்கிட்டாக்கா அரசியல் நம்ம பேசுவோம் ரிசல்ட்டெல்லாம் வரப்போகுது ஜூன் மாதம் நாலாம் தேதி ரிசல்ட்டுன்னு சொல்லியிருக்காங்க அப்போது நிறைய மாறுபட்ட ரிசல்ட்டுகள்லாம் நம்ம எதிர்பார்க்கலாம் காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா காலப்போட்சிக்கு அஞ்சாம் அதிபதி நவகிரகங்களுக்கு தலைவனாக விரும்பக்கூடிய சூரியன் முழு சுபராக இருக்கக்கூடிய குருவோடு இணைகிறார் நிறைய நல்லது நடக்க போது நிறைய நல்லது நடக்க போகுது நன்மையான விஷயங்கள் எல்லாம் இந்த ஊருக்கும் இந்த உலகத்திற்கும் இந்த நாட்டிற்கும் இதெல்லாம் நன்மைகளோ அதற்கு ஏற்ப ஏன்னா குரு சூரியன் கு குருவானவர் முழு சுபராக விளங்குகிறார் சூரியன் ஒழுக்கத்திற்கெல்லாம் ஒழுக்கம் டிசிப்ளின்னு அவர் தான் மில்ட்ரி டிசிப்ளின்னு சொல்லுவாங்க அதே போல் அந்த குரு சூரியன் தொடர்பு இந்த ஜூன் மாதம் ஒரு தனி சிறப்பு அதே போல் குருவுக்கு வீடு கொடுத்த சுக்ரன் அவரும் ரிஷபராசியில் குருவோடு இணைகிறார் அது ஒரு கூடுதல் சிறப்பு அதே போல கலைகளுக்கெல்லாம் வித்யாகாரகன் என்று சொல்லக்கூடிய புதன் பகவான் அவரும் குருவோடு இணைகிறார் அப்போ இங்கே நாலு கிரகங்கள் அல்லது மூன்று கிரகங்கள் குருவோடு இணைகின்றன சூரியன் புதன் சுக்ரன் இயற்கை சுபர்கள் எல்லாம் ஒன்று சேர்கிறார்கள் இப்படி கூட சொல்லலாம் ஜோதி ரத்தனம் அப்படியே மாற்றி கூட பேசலாம் இயற்கை சுபர்கள் எல்லாம் யார் சூரியன் குரு சுக்ரன் புதன் சுபர்கள் எல்லாம் ஒன்று நல்லவங்க எல்லாம் ஒன்று சேர்றாங்க ரொம்ப நாளைக்கு பிறகு ஒரு நல்லது நடக்க போகுது நல்லவர்கள் எல்லாம் ஒன்று இணைகிறார்கள் அப்போங்க அந்த அந்த இடத்துல என்ன நடக்கும் யாருக்கு எப்படி நன்மை செய்யலாம் அப்படிங்கிற பற்றின டிஸ்கஷன் தான் நடக்கும் ஒரு நாலு கெட்டவங்க சேர்ந்தால் என்ன என்ன செய்வாங்க அப்படி பண்ணலாமா அந்த வீட்டை அடிக்கலாமா இது உடைக்கலாமா அடிக்கலாமா அப்படி தான் பேசுவாங்க அது தீய கிரகங்கள் அப்போ நாலு நல்லவர்கள் சேர்கின்ற பொழுது இந்த நாட்டுக்கு நம்ம என்ன பண்ணலாம் நல்லது பண்ணலாமா அப்படிங்கிற மாதிரி சுபர்கள் எல்லாம் ஒன்று சேர்கிறார்கள் அதுவும் காலபுஷனுக்கு இரண்டாவது வீட்டில் முக்கியமான தனகாரகன் என்று சொல்லக்கூடிய குருவும் சுக்கரனும் இணைகிறார்கள் பொருளாதாரம் சிறப்பானதாக இருக்கும் யாராக இருந்தாலும் சிறுதாக நீங்கள் யாராக இருந்தாலும் கவலை இல்லை பொருளாதாரம் சிறப்பானதாக இருக்கும் இந்த நாட்டின் வளர்ச்சி அதிகரிக்கப் போகுது உண்மையான முன்னேற்றம் வரப்போகுது அதே போல் உங்களுக்கு ராகுவும் கேதுவும் எப்பொழுதும் போல மீனம் மற்றும் கன்னிராசிகளை அமைந்திருக்கிறார்கள் அந்த கேதுவுக்கும் ராகுவுக்கும் கூட குருவுடைய பார்வை கிடைக்கிது இந்த குரு ராகுவால் நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு இருப்பீங்க அப்படின்னு சொன்னால் இனிமே அந்த கவலை வேண்டாம் இந்த குரு பார்க்க அவங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் கண்ட்ரோலில் வருவாங்க அதே போல் சனி பகவான் கும்பராசியிலிருந்து ஆட்சி வளம் பெறுகிறார் அப்போ இந்த கிரக அமைப்புகளை வைத்து பார்க்கின்ற பொழுது உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குது உங்களுடைய வேலைக்கு எப்படி இருக்குது உங்களுடைய தொழில் உத்தியோகங்கள் எப்படி இருக்குது உங்களுடைய வருமானம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம் வாருங்கள் அன்பார்ந்த மிதுன ராசி அன்பர்களே மிதுன ராசி அன்பர்களே இந்த அன்பார்ந்த மிதுன ராசி அன்பர்களே இந்த மாதம் ஜூன் மாதம் ஒரு மகிழ்ச்சியான மாதமாகவும் ஒரு வளர்ச்சியான மாதமாகவும் உங்களுக்கு அமையப்போகுது நான் முன்னாடியே சொன்னேன் குரு பயிற்சி நடந்து வரக்கூடிய முதல் மாதம் அப்படின்னு ஒரு வார்த்தையை சொன்னேன் இந்த குரு பேச்சு எல்லாருக்கும் நல்லாயிருக்கு சாமி ஆனால் எங்களுக்கு மட்டும் பன்னெண்டரை வந்து மறைஞ்சிட்டாரு நாங்கள் மட்டும் என்ன சாமி பண்ணோம் தொடர்ந்து எங்களுக்கு ஏதேனும் ஒரு கிரகங்கள் வந்து மறைவு ஸ்தானத்தில் இருந்து ரொம்ப இம்சை பண்ணுறது ஆனால் பாருங்கள் எந்த கிரகமும் எங்களோட பார்க்கக்கூடாது சனி மட்டும் தொடர்ந்து எங்கள் கூட ஜாயின் பண்ணிட்டே இருக்காரு சனி பகவான் மட்டும் எங்கள் கூடவே இருந்த குடும்பம் பண்ணுறாரு சாமி இதனால் வரணும் அஷ்டம சனியாக இருந்தார் இப்போ பாக்ய சனியாக மாறிட்டார் ஒன்பதில் சனி பகவான் அப்போ பாங்கியசாலிகள் மிதனராசிகள் எல்லாம் அப்போ உலகம் முழுவதும் வாழக்கூடிய இன தருமை மிதனராசி நேயர்களே இந்த ஜூன் மாதம் உங்களுக்கு ஒரு சிறப்பான மாதமாக அமையும் கவலை வேண்டாம் ஏன் கவலை வேண்டாம் இந்த மிதனராசியை பொறுத்தவரையிலும் நீங்கள் என்ன மாதிரியான சிரமங்கள் என்ன மாதிரியான கஷ்டங்கள்ன்றது எனக்கு தெரியும் நிறைய நிறைய கடன் சுமைகள் ஏமாற்றங்கள் பொதுவாக இந்த மிதுன ராசி அன்பர்கள் நிறைய ஏமாற்றங்களில் இருக்கிறாங்க அது வந்து தொழில் ஏமாற்றமாக இருக்கலாம் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணிருக்கலாம் அது வந்து நினைச்சா மாதிரி இல்லாமல் லாஸ் ஆகிட்டுருக்கலாம் கையில் இருந்த காசுலாம் போயிட்டு அப்புறம் கொஞ்சம் கடன் அடைக்க வேலைக்கு போய் கடன் அடைக்கிற சூழ்நிலைக்கு வந்திருக்கலாம் அல்லது பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்கலாம் அங்கே நல்லா போய்ட்டுருக்கோம் கூடக்கூடிய பார்ட்னர்ஸோ அல்லது கடையில் வேலை செய்கிறவங்களோ கூட வேலை செய்கிறவங்களோ கூட அவங்கள ஏமாற்றிருக்கலாம் அல்லது பிஸ்னஸை வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணியிருக்கலாம் அவங்களுக்கு வர வேண்டிய பணங்கள் வந்து சேராமதிருக்கலாம் அப்போ பிஸ்னஸ் லாஸ் ஏதோ ஒரு வகையில் அல்லது ரொம்ப நாளாக பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டீங்க நண்பர்களே கூட அவங்களுக்கு வந்து ரொம்ப அகைன்ஸ்டாக செய்யக்கூடாத வேலைகள் எல்லாம் கூட அவங்க செஞ்சுருக்கலாம் இந்த மாதிரி தொழிலில் நிறைய கஷ்டங்கள் நிறைய நஷ்டங்களை பார்த்துருக்கக்கூடிய எனதருமை மிதன ராசி அன்பர்களே இந்த மாதம் சிறப்பான மாதமாக அமையும் காரணம் ஏழு பத்துக்குடிய குருவோடு உங்களுடைய ராசிநாதன் ஏழு பத்து அப்போ குரு உங்களுக்கு என்ன வராருங்க அசுபராக மாறிவிடுகிறார் முழு அசுபராக மாறிறார் அந்த முழு அசுபராக வரக்கூடிய குரு பன்னெண்டில் மறைவது நன்மை அந்த பன்னெண்டில் மறைந்த குருவோடு உங்களுடைய ராசிநாதன் மற்றும் மூன்றாம் அதிபதி பன்னெண்டாம் அதிபதி அஞ்சாம் அதிபதி இவங்க எல்லாம் ஒன்று கொடுக்குறாங்க நான் அதுதான் சொன்ன மிதன இந்த ஜூன் மாதத்தில் நிச்சயமாக ஒரு கூட்டு முயற்சி வெற்றியை தரும் ஒரு கூட்டு முயற்சி வெற்றியை தரும் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் இத்தனை நாளாக வெற்றியே இல்லாமல் போயிருக்கலாம் நான் எவ்வளவோ முயற்சி பண்ணிட்டேன் சாமி நான் எடுத்த முயற்சிகள்லாம் எனக்கு வெற்றி கிடைச்சிருந்தா என் லைஃப் சூப்பராக இருந்திருக்கும் நான் இவ்வளோ நேரம் ஒரு ஆயிரம் கோடி ரூபாய்க்கு ஒரு அதிபதியாக இருந்திருப்பேன் பட் நான் என்னுடைய முயற்சிகள் எல்லாம் நான் எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாம் வெற்றி அடையாமல் போயிடுச்சு அப்படின்னு கவலை இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் மிதுன ராசி அன்பர்களே இதோ உங்களுக்கான நல்ல நேரம் துவங்கிவிட்டது இந்த மாதத்திலேருந்து இந்த ஜூன் மாதத்துலேருந்து உங்களுக்கு நல்லது நடக்கப் போகுது இன்னும் கூட சொல்லப்போனால் மிதன ராசி அன்பர்களே வருமானம் சிறப்பானதாக இருக்கும் தொழில் சிறப்பானதாக இருக்கும் தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும் வரவு செலவுகள் உங்களுக்கு அதிகரிக்க போகுது குறிப்பாக ஷேர் மார்க்கெட்டில் இருக்கக்கூடியவங்க கோல்டு மார்க்கெட்டு அது ஸ்டாக் மார்க்கெட்டு இன்சூரன்ஸு ஸோ இந்த மாதிரியான ஷேர் மார்க்கெட்டில் இருக்கக்கூடியவங்களாம் நிறைய ஏமாற்றங்கள் இருக்குமே ஆனால் நீ தானே கொடுத்த நீ தான் எல்லாத்துக்கும் காரணம் நீ தான் எனக்கு வாங்கி தரணும் அந்த மாதிரி இதான் உங்களை கை காட்டி அபாண்டமாக ஒரு குற்றச்சாட்டு வரும்மே ஆனால் அதில் நிறைய வம்பு வழக்குகள் கோர்ட்டு கேஸு போலீஸு அதே போல் அதில் சமாலிஃபிகேஷனு அப்போ அந்த மாதிரியான ஒரு இடர்பாடு பிரச்சனைகள் இருப்பீர்களே ஆனால் கவலை வேண்டாம் மிதுன ராசி அன்பர்களை இந்த மாதம் அதுக்கெல்லாம் ஒரு சிறப்பான தீர்வு கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது அப்போ வருமானம் சிறப்பானதாக இருக்கும் உத்தியோகம் சிறப்பானதாக இருக்கும் குறிப்பாக தொழில் அமைப்புகள் எல்லாம் சிறப்பான முறையில் அமையப்போகுது அப்போ ஷேர் மார்க்கெட் பார்த்தோம் கோல்டு மார்க்கெட் பார்த்தோம் அதே போல் டெக்ஸ்டைல்ஸ் ஏன்னா அதுதான் சிறு சிறு தொழிலதி சின்ன சின்ன உத்தியோகம் செய்யக்கூடியவங்க சிறு தொழிலதிபர்கள் சுய தொழில் செய்யக்கூடியவங்க சின்ன சின்ன கடைகள் வச்சு நடத்தக்கூடியவங்க ஒரு கடையில் வியாபாரம் பண்ணக்கூடியவங்க விவசாயிகள் விவசாயி மெயினாக விவசாயிகள் அவங்க வந்து தானியங்கள் உற்பத்தி பண்ணக்கூடியவங்க தானியமாக இருக்கலாம் பழங்கு தோட்டங்களாக இருக்கலாம் பூந்தோட்டமாக இருக்கலாம் காய்கறிகள் விஜிடபிள்ஸ் பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம் எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம் ஏற்றுமதி இறக்குமதி செய்யக்கூடியவர்கள் அதே போல் கார்மெண்ட்ஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க டெக்ஸ்டைல் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க ஓன் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க சுய தொழில் செய்யக்கூடிய சிறு சிறு சுய தொழில் செய்யக்கூடியவர்கள் ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடியவங்க அதில் ப்ரமோட்டராக இருக்கக்கூடியவங்க அப்போ பில்டர்ஸ் அந்த தொழில் செய்யக்கூடியவங்க இப்படி நீங்கள் இந்த செவ்வாயுடைய காரகத்துவம் அதெல்லாம் பூமி தான் அப்போ இந்த மாதிரியான தொழில் செய்யக்கூடியவராக நீங்கள் இருப்பீர்களேயானால் உங்கள் தொழிலில் நல்ல முன்னேற்றம் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு தொழில் சிறப்பானதாக இருக்கும் உங்களுக்கு தொழிலில் ஏதேனும் பிரச்சனைகள் இருக்குமேயானால் கவலை வேண்டாம் மிதுன ராசி என்பர்களே தொழிலில் நல்ல முன்னேற்றம் வரப்போது அல்லது தொழிலில் வந்து எனக்கு எதிரிகளுடைய தொந்தரவு இருக்குது சாமி என்னை ஏமாத்திட்டான் நான் வந்து ஒரு எனக்கு ஒரு பணங்காசு வரணும் சாமி என் பணத்தை வாங்கி வச்சுட்டேன் ஆனால் இல்லைன்றாங்க இப்போது ஏமாத்துறாங்க அந்த மாதிரி பணங்காசுங்கள் ஏமாற்றம் ஒரு நாற்பது லட்சம் வரணும் நாலு கோடி ரூபா வரணும் ஏமாற்றங்கள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் மிதன ராசி என்பர்களே நிச்சயமாக அதெல்லாம் வாங்க முடியும் அந்த பணங்காசெல்லாம் வாங்க முடியும் வழி இருக்குது அதோடு மட்டுமல்ல மிதுன ராசி அன்பர்களே இன்னும் கூட சொல்ல வேண்டும் என்று சொன்னால் உங்கள்கிட்ட வேலை செய்யக்கூடியவர்கள் அதாவது உங்களுடைய பார்ட்னராக இருக்கலாம் பிஸ்னஸ் பார்ட்னராக இருக்கலாம் அல்லது சொந்த பந்தங்களாக இருக்கலாம் தொழில் போட்டிகளாக இருக்கலாம் தொழில் எதிரிகளாக இருக்கலாம் அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடியவங்களாக இருக்கலாம் கூட வேலை செய்கிறவங்களாக இருக்கலாம் அதாவது உங்கள்கிட்ட கீழே வேலை செய்யக்கூடிய நபர்களாக இருக்கலாம் கடையில் எதுன்னா அவங்க திருட்டு சம்மந்தப்பட்டில் ஈடுபட்டுருக்கலாம் கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களுக்கு தெரியாமல் அது திருடு போயிருக்கலாம் இதெல்லாம் மிதுன ராசிக்கு நடந்திருக்கும் அப்போ அந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அதெல்லாம் அந்த இடத்துல நீங்கள் சுத்தம் படுத்துறது ரொம்ப முக்கியம் ஒரு அயருக்கு கூப்பிட்டு ஒரு புண்ணியவோஜனம் பண்ணி ஒரு சின்ன ஒரு ஹோமத்தை செய்து அந்த இடம் சுற்றி அப்போ தான் தொழில் சிறப்பாக இருக்கும் அங்கே ஒரு திருட்டு நடந்த இடத்துல ஒரு திருடா இறந்த இடம் எப்படி இருக்கும் நெகட்டிவான எண்ணெய் அலைகள் தான் அங்கே இருக்கும் அந்த இடத்த சுத்தப்படுத்தி அந்த இடத்துல ஒரு கணபதி ஓம கோமியம் தெளிச்சு ஒரு கணபதி ஹோமம் பண்ணிக்கிறது சிறப்பு ஒரு லக்ஷ்மி ஹோமமும் ஒரு திருஷ்டி ஹோமமும் சுதர்சனம் உங்கள் வசதி வாய்ப்புக்கு ஏற்ப இங்கே எங்கே இருந்தாலும் பண்ணலாம் தப்பு கிடையாது அப்போ மிதுன ராசி நேர்களே அந்த மாதிரியான ஏமாற்றங்கள் இருக்குமேயானால் பணங்காசு கொடுத்து ஏமாந்ததாக இருக்கலாம் வம்பு வழக்காக இருக்கலாம் கோர்ட்டு கேஸாக இருக்கலாம் போலீஸ் கேஸாக இருக்கலாம் சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனையாக இருக்கலாம் அப்படி இந்த மாதிரியான பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் கவலை வேண்டாம் மிதுன ராசி அன்பர்களே நன்மை நடக்கும் உங்களுக்கு ஃபேவரபுளான தீர்ப்புகள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு நீங்கள் நினைச்சா மாதிரி ஒரு நல்லது நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு எனது உரிமை மிதுன ராசி அன்பர்களே சரி குடும்பம் எப்படி சாமி இருக்கு குடும்பத்தை பொறுத்தவரையிலே மிதனராசி என்பவர்களே இந்த மாதம் சிறப்பான மாதமாக அமைகிறது பிரிந்த உறவுகள் எல்லாம் மீண்டும் ஒன்று சேருவதற்கு வாய்ப்புகள் உண்டு சிறு சிறு மன வருத்தங்கள் சிறு சிறு மன கஷ்டங்கள் இருக்குமேயானால் அந்த மன கஷ்டங்கள் எல்லாம் விலகி நல்ல முறையில் குடும்பம் ஒற்றுமையாவதற்கான வாய்ப்புகள் உண்டு குடும்பத்தில் நல்ல முன்னேற்றம் குடும்பத்தில் நல்ல வளர்ச்சி அப்போ குடும்பத்தில் ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலைகள் உருவாகும் கவலை வேண்டாம் உங்களுக்கு என்ன மாதிரியான வீட்டுக்கார் பேசலை வீட்டுக்கார் வெளியில் போகிறாரு இல்லை இன்னொரு தொடர்பு இருக்காரு எல்லாத்துக்கும் சரி பண்ண முடியும் அதே போல் மனைவி தப்பு பண்ணுறாங்க கவலையே பண்ணுறதுக்கு சரி பண்ண முடியும் பாராகிக்குடி ஆசீர்வாதம் இருக்குது அதே போல் செய்வினை கோளாறுகள் மந்திர மாந்திரிக தோஷங்கள் மெயினாக செய்வினை கோளாறுகள் போட்டி பொறாமைகள் இருக்குமேயானால் தொழில் முடக்கம் உத்தியோகம் முடக்கம் ஒரு கட்டி போட்ட மாதிரி ஒரு முடக்கம் வச்சிருக்கேன் சாமி குடும்பம் வளர்ச்சி அடையலை அந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குமேயானால் கவலை வேண்டாம் எனதுமை மிதுன ராசி அன்பர்களை இவையெல்லாம் சரியாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு அதே போல் தான் சினிமா துறை இந்த சினிமா துறையிலையும் மிதன ராசி அன்பர்களே ஒரு மூணு வருஷமாக உங்களுக்கு சிறப்பாக இல்லை எல்லாம் ஒரு அரசியல் சூழ்ச்சியாக போயிடுத்து ஒரு அரசியல் காரணமாக போயிடுத்து ஐயா உங்கள் டி உங்கள் தொழிலே கூட நிறைய அரசியல்கள் இருக்கலாம் அப்போ சினிமா துறையை பொறுத்தவரை இந்த ஜூன் மாதம் வருமானமே இல்லை சாமி அப்படின்னு சொல்லக்கூடிய புதிய ப்ராஜெக்ட்ஸ்லாம் ஆரம்பிக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு ஆனால் கவனம் தேவை கவனம் தேவை சினிமா துறையை சார்ந்த அனதருமை மிதுன ராசி அன்பர்களே அதுக்கு அடுத்தபடியாக பார்த்திங்கனாக்கா உத்தியோகம் வேலை செய்கிறவங்களுக்கு வேலை செய்கிற இடத்துல நிறைய பிரச்சனைகள் ஒரு சில மிதுன ராசி அன்பர்களுக்கு வேலையே பிரச்சனையாக இருக்கு ஒரு சில மிதுன ராசி அன்பர்களுக்கு வேலையே பிரச்சனையாக இருக்கு அப்போ அந்த மாதிரி வேலை செய்கிறதற்கு பிரச்சனைகள் விலகும் வேலையில் நல்ல முன்னேற்றங்கள் அமையும் வரவு செலவுகள் அதிகரிக்கும் எனது மிதுன ராசி நேயர்களே கிடைக்கலாம் இல்லை நீங்கள் நினைக்கிறா மாதிரி டிரான்ஸ்ஃபர்ஸ் கிடைக்கலாம் நல்ல உத்தியோகங்கள் அமையலாம் அதில் ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்குமே ஆனால் சொல்லுங்கள் நிச்சயமாக மிதனராசி என்பவர்களே அதை சரி செய்ய முடியும் அதற்கான பரிகாரங்கள் உண்டு அதே போலத்தான் திருமண யோகம் திருமண யோகத்தை மிதுன ராசி என்பர்களே வயோதிக திருமணம் முப்பத்தஞ்சு வயசாது சாமி பொண்ணுக்கு முப்பத்தி ரெண்டு வயசாகுது முப்பத்தாறு வயசாவது பொண்ணுக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை இன்னும் நீங்கள் வந்து அந்த வயசு வித்தியாசம் பார்த்துட்டு படிப்பு சம்மந்தம் பார்த்துட்டு ஹைட்டு சம்மந்தம் பார்த்துட்டு சொட்டையாக இருக்கான்னு பார்த்தாலும் அது அந்த காலத்தில் அப்படியே பண்ணாங்க சொன்னாங்க மனமோ வந்து கட்டிக்கிட்டாங்க ஏற்ற தாழ்வுகள்லாம் இப்போ பார்க்கறதே கிடையாது இன்னைக்கு நாகரீக வளர்ச்சி எல்லாம் பார்க்க ஆரம்பிச்சுதுங்க பொம்பளை பசங்க அப்போ திருமண தடைகள் இருக்குமே ஆனால் முப்பத்தஞ்சு வயசாக சாமி பொண்ணுக்கு கவலைப்படாதீங்க கண்டிப்பாக உங்கள் பொண்ணு கல்யாணம் நடக்கும்போது வாங்க அம்பால் செஞ்சு வைப்பா வாராகி பண்ணி வைப்பா உங்களுக்கு திருமண தடைகள் விலகும் திருமணங்கள் கை கூடும் குடும்பம் சிறப்பானதாக இருக்கும் கடன் சுமைகள் குறையும் அப்போது இன்னும் நிறைய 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 கேள்விகள் நிறைய பேசலாம் மிதன ராசிக்கு சொல்லிக்கிட்டே போகலாம் அப்போது உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் கேள்விகள் இருக்குமே ஆனால் தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக்கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன் நன்றி நம சிவாஜம் ஜெய்